இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை உண்ணாமலை உடனுறை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
அன்னை ஸ்ரீலோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக மிக முக்கியமான உயர்ந்த ஒரு ஞான புதையலைத்தான் பார்க்க போறோம்.
ஆமாங்க.
இது சித்தன் அருள் வலைப்பதிவுல வெளியான பதிவு எண் 1958. இதுல பரம்பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் திருவனந்தபுரத்துல 2025 செப்டம்பர் 21ல அருளிய பொதுவாக்கோட சாரம் இருக்கு.
மிக முக்கியமானது.
இந்த தெய்வீக வாக்க கேட்கிற வாய்ப்பு கிடைச்சு நீங்க எல்லாம் உண்மையிலே ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்கன்னு சொல்லணும்.
ஆமா, நிச்சயமா.
பரம்பூஜ்ய அகத்தியர் மாமுனிவரோட வழிகாட்டுதலுங்கிறது அது வெறும் வார்த்தை இல்லைங்க, வாழ்க்கையை மாத்திர சக்தி அதுக்கு இருக்கு. அவர் சொல்ற வழியில கொஞ்ச தூரம் போனாலே போதும், உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கிறது நீங்களே பார்க்கலாம்.
அதுல சந்தேகமே இல்ல. பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் அருளின அந்த ஞானக் கடல்ல இருந்து சில முக்கியமான முத்துக்களை உங்ககிட்ட கொண்டு வரணுங்கிறது தான் நம்ம நோக்கம் இப்போ.
சரிங்க.
முதல்ல இது மூலமா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும்னு பாத்துடலாம். அப்பதான் கேக்குறதுக்கு இன்னும் ஆர்வமா இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
முதல்ல பாத்தீங்கன்னா, நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள், அதாவது தகராறுகள், வாழ்க்கையில தடைகள், இதுக்கெல்லாம் மூல காரணம்னு சொல்லப்படுற பித்ரு தோஷங்கள் பத்தி ஒரு ஆழமான புரிதல் கிடைக்கும்.
ஆஹா, இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இதை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க.
ரெண்டாவதா, அந்த தோஷங்களை சரி செய்யறதுக்கு நம்ம முன்னோர்களை வணங்குறது ஏன் இவ்ளோ முக்கியங்கிறத பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் எப்படி விளக்குறாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
மூணாவதா, நாம சும்மா ஏதோ உடம்புக்காக செய்யறோம்னு நினைக்கிறோமே, அந்த மூச்சு பயிற்சி, அதாவது பிராணாயாமம், அதோட உண்மையான மறைக்கப்பட்ட நோக்கம் என்ன, அதோட ஆன்மீக பயன்கள் என்னென்ன, அது புரிய வரும்போது அடங்கப்பான் இருக்கும்.
உடம்புக்காக இல்லாம வேற ஆன்மீக பயனா? அப்படியா? கேட்கவே ரொம்ப ஆவலா இருக்குங்க.
நாலாவதா, ஆன்ம விடுதலை, அதாவது முக்தி அடையிறது, நம்மளோட புண்ணிய கணக்கை எப்படி கூட்டிக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப நுட்பமான விஷயங்களை பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் எப்படி விளக்கியிருக்காருன்னு பார்க்கலாம்.
புண்ணிய கணக்கு.
கடைசியா அஞ்சாவதா, தியானம் பண்றது, அப்புறம் புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரோமே யாத்திரை, அதோட உண்மையான ரகசியங்கள் என்ன, அதோட தாக்கம் எப்படிப்பட்டதுன்னு அவர் சொன்னதை வச்சு நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
ரொம்ப அருமைங்க. இந்த 5 விஷயங்களும் ரொம்ப ஆழமானதுன்னு தெரியுது. வாங்க, பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் நமக்காக அருளிய இந்த ஞான பாதையில நாமளும் பயணிக்கலாம். முதல்ல குடும்பத் தகராறுகளும் முன்னோர் வழிபாடும், இத பத்தி அவர் என்ன சொல்றாரு?
ஆரம்பத்திலே ஒரு அன்பர் கேக்குறாரு, தன் தம்பியோட குடும்பத்துல ஒரே சண்டையா இருக்கு, ஓயாம பிரச்சனைன்னு கவலையோட கேக்குறாரு.
ஆமா, இது நாம நிறைய குடும்பங்கள்ல பாக்குற ஒண்ணுதான் இல்லையா?
ரொம்ப சரி. இதுக்கு பாருங்க, பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப தெளிவா பதில் சொல்றாரு. அவர் வாக்கு என்னன்னா, அப்பனே நிச்சயம் தன்னில் கூட எதை என்று புரிய இப்பொழுதுதான் புண்ணியங்கள் நிச்சயம் தன்னில் கூட முன்னோர்களை வணங்கிக் கொண்டு வரச் சொல்லுங்கள் என்பேன் அப்பனே, அனைத்தும் தீருமப்பா.
ஓ, நேரடியா முன்னோர்களை வணங்க சொல்றாரு.
ஆமா, பிரச்சனையோட மூல காரணத்தையே தொட்டு தீர்வு இதுதான் சொல்றாரு. முன்னோர் வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் சரியாகும்னு சொல்றாரு.
அப்படின்னா நம்ம குடும்பங்கள்ல நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லாதது ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம், அப்படிதானே?
பரம்பூஜ்ய அகத்தியர் மாமுனிவரோட வாக்கு அதை தான் காட்டுது. அதுக்கப்புறம் பாருங்க, சுவடி படிக்கிற மைந்தன் சொல்றாரு, ஐயா பித்ரு சாபங்கள் தான் ஐயா அதிகம் அப்படின்னு.
ஆமா ஆமா.
அப்போ முன்னோர்களோட திருப்தி இல்லாம இருக்கிறது, இல்லனா அவங்க கிட்டேந்து வர்ற எதிர்மறை அதிர்வுகள், அதாவது சாபங்கள், இதெல்லாம் தான் பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம்னு புரியுது. நம்ம முன்னோர்களை நாம மதிக்கணும், அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். அவங்க ஆசீர்வாதம் வாங்கினாதான் குடும்பம் நல்லா இருக்கும், அடுத்த சந்ததியும் நல்லா இருக்கும்னு மாமுனிவர் சொல்றாரு. இது வெறும் சடங்கு இல்லைங்க, நம்ம வேர்களோட இருக்கிற ஒரு ஆழமான பந்தம் அது.
சரி சரி, இது ரொம்ப அடிப்படை தான், ஆனா சக்தி வாய்ந்ததுன்னு புரியுது. முன்னோர்களை வணங்கினா தடைகள் நீங்கும். சரி, அடுத்ததா நீங்க சொன்னீங்களே அந்த மூச்சு பயிற்சி, அது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா படுது.
ஆமா.
பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவரே ஒரு அன்பர்கிட்ட கேக்குறாரு, ஏன்பா மூச்சு பயிற்சி பண்ற அப்படின்னு.
ஆமா, கேக்குறாரு. அதுக்கு அந்த அன்பர் இன்னைக்கு நாம எல்லாரும் சொல்ற மாதிரி உடல் ஆரோக்கியம் தான் காரணம்னு சொல்றாரு. தப்பு தப்பா சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டேன், அதை சரி பண்ணதான் செய்யறேன்னு சொல்றாரு.
அப்போ மாமுனிவர் என்ன சொல்றாரு?
அங்கதான் விஷயமே இருக்கு. பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் சொல்றாரு, அப்பனே நிச்சயம் இல்லை அப்பன், யான் புதுமையான வழிகளில் செப்புவேன் அப்பனே சிந்தினி அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியோட உண்மையான ஒரு பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த நோக்கத்தை விளக்க ஆரம்பிக்கிறாரு.
புதுமையான வழியா? அப்போ நாம நினைக்கிற மாதிரி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இந்த பயிற்சி?
மாமுனிவர் சொல்றது நம்மள யோசிக்க வைக்கும் பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அப்பனே முதுகுத்தண்டில் அப்பனே, அதாவது கீழே அப்பனே, பல நுண்ணிய அப்பனே, பல வட்ட வடிவான கூட அப்பனே, ஆன்மாக்கள் அடங்கி உள்ளும் அப்பா.
முதுகுத்தண்டலியா? கீழையா? ஆன்மாக்களா?
ஆமா, நம்ம முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில, அதாவது மூலாதாரம்னு சொல்ற இடத்துல கணக்கிலே அடங்காத ரொம்ப ரொம்ப சின்ன சூக்ஷ்மமான ஆன்மாக்கள் வட்டமா இருக்குதுன்னு சொல்றாரு.
சூக்ஷ்ம ஆன்மாக்களா? நம்ம உடம்புக்குள்ளேயா? இது கொஞ்சம் நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கே.
ஆமாங்க, அவர் அதை சூக்ஷ்ம ஆத்மாக்கள்னு சொல்றாரு, இல்லனா நுண் ஆன்மாக்கள். இதெல்லாம் நம்ம கூட ஏதோ ஒரு பிறவில பந்தப்பட்டு ஏதோ ஒரு கர்ம தொடர்புல இருக்கிற ஆன்மாக்களாம். ஒவ்வொன்னுக்கும் நிறைவேறாத ஆசைகள் இருக்கலாம், இல்லனா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கலாம். அவர் சொல்றாரு பாருங்க, அவை தன் நிச்சயம் தன்னில் கூட ஒவ்வொரு ஆசை வைத்துக் கொண்டிருக்கும் என்பேன் அப்பனே. நிச்சயம் இப்படியாக வேண்டும், உயர வேண்டும், வெற்றிகள் அடைய வேண்டும் என்று இந்த மாதிரி ஏக்கத்தோட அங்க இருக்குதான்.
ஓ, சரி சரி, புரியுது. ஆனா நாம மூச்சு பயிற்சி பண்றதுக்கும் இந்த ஆன்மாக்களுக்கும் என்னங்க சம்பந்தம்?
இங்கதான் பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் அந்த பெரிய ரகசியத்தையே சொல்றாரு. நாம பண்றோமே பிராணாயாமம், தியானம், இதோட உண்மையான உயர்ந்த நோக்கம் என்னன்னா, அந்த முதுகுத்தண்டோட அடியில தூங்கிட்டு இருக்கிற அந்த சூக்ஷ்ம ஆன்மாக்களை மெதுவா ரொம்ப கவனமா மேல நோக்கி, அதாவது நம்ம தலை உச்சி பகுதி இருக்குல்ல, சகசிராரம், அங்க கொண்டு போறதுதான்னு சொல்றாரு.
அடேங்கப்பா!
அதையும் நிச்சயம் தன்னில் கூட அப்பனே பல வழிகளில் மேல் எழுப்ப வேண்டும் அப்பனே, தலைக்குள் எழுப்ப வேண்டும் அப்பனே, இதுதான் அவர் காட்டுற வழி.
இது நிஜமாவே திகைப்பா இருக்கு. சும்மா மூச்சு இழுத்து விடுறதுக்கு இவ்ளோ பெரிய அர்த்தமா? சரி, இந்த ஆன்மாக்களை அப்படி மேல கொண்டு போறதால நமக்கும் சரி, அந்த ஆன்மாக்களுக்கும் சரி, என்ன நல்லது நடக்கும்?
அதோட பலன்களை பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப தெளிவா சொல்றாருங்க. முதல்ல அப்படி நாம அந்த ஆன்மாக்களை மேல எழுப்ப முயற்சி பண்ணும்போதே நமக்கே ஒரு விதமான தெளிவு பிறக்கும்னு சொல்றாரு. மனசுல குழப்பமெல்லாம் போகும்னு சொல்றாரு.
சரி, தெளிவு.
ரெண்டாவது, அப்படி செய்யும்போது சில கர்மாக்களும் அழியும். இது ரொம்ப முக்கியமான பலன் இல்லையா? நம்ம கர்மா வினைகள் குறையும்.
ஆமாமாமா.
மூணாவது, இததான் இதுல உச்சகட்டமான நன்மைன்னு சொல்லலாம். அந்த ஆன்மாக்கள் தலை உச்சி வழியா மேலுலகங்களுக்கு போய் விடுதலை, அதாவது முக்தி அடையறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகுதாம்.
என்னது, நாம மத்த ஆன்மாக்களோட விடுதலைக்கு உதவுறோமா பிராணாயாமம் மூலமா? நம்பவே முடியலையே.
ஆமாங்க, அதுதான் மாமுனிவர் சொல்ற மைய கருத்து. யோசிச்சு பாருங்க, இது பிராணாயாமத்தை வெறும் சுயநல பயிற்சியா பார்க்காம ஒரு பிரபஞ்ச சேவையா மாத்துது. நம்ம மத்த ஆன்மாக்களோட விடுதலைக்கு ஒரு கருவியா மாறும்போது நமக்கும் புண்ணிய கணக்கு அதிகமாகும்.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு கேளுங்க. நல்ல விதமாக அவ்வான்மாக்கள் எது என்று புரிய சந்தோஷமாக கொடுத்து விட்டான் என்று மேல் நோக்கி செல்லும் பொழுது இன்னும் உனக்கு புண்ணியங்கள் அதிகமாகி இன்னும் அனைத்தும் நடக்கும் அப்பா.
ஆஹா.
அதாவது அந்த ஆன்மாக்கள் ரொம்ப சந்தோஷமா நன்றியோட விடுதலை அடைஞ்சா நமக்கு இன்னும் நல்லது நடக்கும், புண்ணியம் கூடும், பாவங்கள் கூட தொலையும் சொல்றாரு.
இது பிராணாயாமத்தை பத்தின நம்ம பார்வையே மொத்தமா மாத்துதே. ஆனா ஒரு சந்தேகம், சில சமயம் நம்ம புண்ணியத்தலங்களுக்கு போயிட்டு வந்தா ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு தெளிவா இருக்கே, அதுக்கும் இந்த ஆன்மாக்களுக்கும் சம்பந்தம் உண்டா?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் அதுக்கும் பதில் சொல்றாரு. சிலர் பல திருத்தலங்களுக்கு சென்று சென்று அங்கு நிச்சயம் தன்னில் கூட பல சக்திகள் இருந்ததனால் அவை தானாக பின் நிச்சயம் தன்னில் கூட மேல் நோக்கி வந்துவிடும் அப்பனே அப்படின்னு சொல்றாரு.
ஓ, அப்ப கோவில்ல இருக்கிற சக்தியால அதுங்கள மேல வருமா?
ஆமாம், திருத்தலங்கள்ல இருக்கிற அந்த தெய்வீக சக்தி, அந்த அதிர்வலைகள் காரணமா நம்ம உள்ள இருக்கிற இந்த சூக்ஷ்ம ஆன்மாக்கள் தானாவே கொஞ்சம் மேல எழும்பும். இது உண்மைதான்.
அப்போ அடிக்கடி கோயிலுக்கு போனா மட்டும் போதுமா? பயிற்சி தேவையில்லையா?
நிச்சயம் ஒருமுறை சென்று வந்தால் ஏன் கிடைப்பதில்லை அப்பனே, பாதி வரும் என்பேன் அப்பனே, மீண்டும் அப்பனே, நிச்சயம் தன்னில் கூட அப்பனே, விட்டுவிடுவான் அப்பனே, கீழே வெந்துவிடும் என்பேன் அப்பனே.
ஓ, பாதி வந்துட்டு நின்னுடுமா? இல்லைன்னா கீழே போயிடுமா?
ஆமா, அதாவது முறையான பயிற்சி, தொடர்ச்சியான சாதனா இல்லன்னா அந்த ஆன்மாக்கள் பாதி வழியில நின்னுடலாம், இல்லன்னா மறுபடியும் பழைய நிலைக்கே திரும்பிடலாம். திருத்தல யாத்திரை போறது ஒரு தூண்டுதலா இருக்கலாம். ஆனா முழுமையான நிரந்தரமான பலன் கிடைக்கணும்னா இந்த மூச்சு பயிற்சி, தியானம் மாதிரி முறையான தொடர்ச்சியான பயிற்சி ரொம்ப அவசியமா. அப்பதான் அடியிலிருந்து உச்சி வரைக்கும் அந்த ஆன்மாக்களை முழுசா கொண்டு சேர்க்க முடியும்.
இது ரொம்ப ஆழமான, அதே நேரம் ரொம்ப பொறுமை தேவைப்படுற ஒரு பயணம் மாதிரி தெரியுதே. இந்த ஆன்மாக்களை முழுசா உச்சிக்கு ஏத்தி அதன் மூலமா இறைவனையே பாக்குறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம். எல்லாராலையும் முடியுமா?
பரம்பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் இது ஒரு சவாலான பாதைதான்னு தெளிவா சொல்றாரு. எவையெல்லாம் பின்கண்கள் எடுத்து வந்துவிட்டால் அப்பனே இறைவன் கண்ணனுக்கு தெரிவானப்பா அப்படின்னு சொல்றாரு.
கண்கள் நிலைக்க அப்போ இறை தரிசனமா?
ஆமா, ஆனா அது சுலபம் இல்லைன்னு சொல்றாரு. இதனால்தான் அப்பனே பல ஞானிகள் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு பல வழிகளில் அவ்வான்மாக்களை கண்களில் வைத்துக்கொண்டு குவித்தார்கள் அப்பா. ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை என்பேன் அப்பனே.
பல ஞானிகளுக்கே இது கஷ்டமா இருந்திருக்கா? அப்ப நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு?
ஆமாம், அவர் இன்னும் சொல்றது நம்மள இன்னும் யோசிக்க வைக்குது. பல நிச்சயம் எதையென்று கூற ஆண்டுகள் பல 100, 200, 300, பின் நிச்சயம் ஒருவரிடம் கூட பின் நிச்சயம் இவ்வாண்டுகள் ஆகலாம் என்பேன் அப்பனே. பின் சித்தர்களுக்கு மட்டுமே புரியும் இதனை.
நூத்துக்கணக்கான வருஷங்களாகுமா? சித்தர்களுக்கு மட்டும்தான் இது புரியுமா?
இதோட முழு நுட்பமும் சித்தர்களுக்கு மட்டும்தான் முழுசா புரியும்னு சொல்றாரு. இது எவ்வளவு தீவிரமானது, எவ்வளவு அர்ப்பணிப்பு தேவன் காட்டுது இல்லையா?
ஆனா என் பக்தர்களுக்கு நான் சொல்லித் தருவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறாரே.
ஆமா, அதுதான் குருவோட கருணை. நிச்சயம் தெரிய வைப்பேன் என் பக்தர்களுக்கு என்பேன் அப்பனே, எவ்வாறு இழுத்து வருவது என்றப்பனே அப்படின்னு வாக்குறுதி தர்றாரு. ஆனா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகுதி வேணும்னு சொல்றாரு. அது என்னன்னா பக்குவம்.
பக்குவம்.
ஆனால் நிச்சயம் அதற்குத்தான் பக்குவங்கள் வேணும் என்பேன் அப்பனே அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. பக்குவம் இல்லாம, அதாவது மனசளவுலையும் ஆன்மீக ரீதியாவும் தயாரா இல்லாதவங்களுக்கு இந்த பெரிய ஞானத்தை கொடுத்தா அது அவங்களுக்கு பிரயோஜனப்படாது. அது மட்டும் இல்ல, அதுவே அவங்களுக்கு அழிவு கூட கொண்டு வரலான்னு சொல்றாரு.
அப்படியா? தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுத்தா ஆபத்தா? சொல்றவங்களுக்கும் பிரச்சனை வருமா?
கரெக்டா புடிச்சீங்க. பரம்பூஜ அகத்தியர் மாமுனிவர் எச்சரிக்கிறாரு. அதை சொல்லிக் கொடுப்பவனுக்கு பாவமாகிவிடும் என்பேன் அப்பனே. அப்புறம் இந்த பயிற்சியில இருக்கும்போது எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. நிச்சயம் உடம்பு இருப்பது கூட தெரியப்படுத்தக்கூடாது. அதாவது நம்ம உடம்பு இருக்கிற உணர்வே போயிடணும்.
உடல் உணர்வே இல்லாமலா?
ஆமா, மனசு வேற எங்கேயும் அலையக்கூடாது. ஞாபகம் பின் எங்காவது சென்றாலும் பின்மேல் எழும்பாதப்பா அது. அந்த அளவுக்கு மனச ஒருமுகப்படுத்தணும். பக்குவம் வேணும்.
அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பக்குவ நிலையை அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
பரம்பூஜ்யா அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிலைய சொல்றாரு. அப்பொழுது ஒரு தேவி வந்து அமர்வாள் அப்பா, அப்பனே நிச்சயம் அனைத்தும் தெரிய வைப்பாள் அப்பனே.
தேவியா வந்து அமர்வாங்களா?
ஆமா, அந்த நிலையில ஒரு தெய்வீக சக்தி ஒரு தேவி ரூபத்துல வந்து உட்கார்ந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய எல்லாத்தையும் உணர்த்துவாங்கன்னு சொல்றாரு. ஆனா இதுக்கும் விடாமுயற்சி வேணும். இது ஒரு மிக உயர்ந்த ஆன்மீக அனுபவம்.
ஆனா அது தேவி வந்து அமர்றதுல கூட ஏதோ ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமாம், அது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். அந்த தேவிய ஒருத்தர்கிட்ட முழுமையா வந்து அமர்ந்தா சில விசித்திரமான விளைவுகள் வரலான்னு சொல்றாரு. இவ் தேவி வருகின்ற பொழுது நிச்சயம் தன்னில் கூட சில எவை என்று அறிய பின், அதாவது பின் உன் மீது பெண்களுக்கு கோபம் வந்துவிடும் என்பேன் அப்பனே அப்படின்னு சொல்றாரு.
பெண்கள் கோவப்படுவாங்களா, இல்லைன்னா விலகி போயிடுவாங்களா?
ஆமாம், அந்த சாதகர் மேல பெண்களுக்கு கோபம் வரலாம், இல்லனா பெண் உறவுகள் அவரை விட்டு விலகி போகலான்னு சொல்றாரு.
இது ஆச்சரியமாவும் இருக்கு, கொஞ்சம் புரிய கஷ்டமாவும் இருக்கு. தெய்வீக சக்தி வந்தா ஏன் இப்படி ஆகணும்?
இது உயர்நிலை ஆன்மீகத்தோட சில மறைப்பொருள்களா இருக்கலாம். பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப ரகசியமான ஒரு செய்தியை சொல்றாரு. இருதயத்துக்கு கீழே வெள்ளை நிறம் அதிகமா இருக்கிற ஒரு சூக்ஷ்மமான இடத்துல, இது குறியீடா இருக்கலாம், அந்த தேவி முழுசா அமர்ந்துட்டா.
அமர்ந்துட்டா
இந்த தேசத்தையே நீ ஆழ்வாய் என்பேன் அப்பனே அப்படின்னு சொல்றாரு.
தேசத்தை ஆள்ற சக்தியா? அடேங்கப்பா.
ஆமா, அவ்ளோ பெரிய சக்தி கிடைக்குமா. ஆனா அதோட இன்னொரு பக்கமா பெண்கள் அனைவரும் உன்னை விட்டு சென்று விடுவார்கள் என்பேன் அப்பனே அப்படின்னு சொல்றாரு. கடைசியா ரகசியங்கள் பல உள்ளது அப்படின்னு முடிக்கிறாரு. இது மூலமா இந்த பாதையில இன்னும் நமக்கு தெரியாத ரொம்ப ஆழமான உண்மைகள் நிறைய இருக்குன்னு உணர்த்துறாரு. இதெல்லாம் பக்குவப்பட்டாதான் புரியும்.
கேட்கவே பிரமிப்பா இருக்குங்க. பரமபூஜ்ய அகத்தியர் மாமுனிவரோட இந்த வழிகாட்டுதல் பாருங்க. சாதாரண குடும்ப பிரச்சனையில ஆரம்பிச்சு பிராணாயாமத்தோட ரகசியம், ஆன்ம விடுதலை, கடைசியில தேவி தரிசனம் வரைக்கும் நம்மள ஒரு பெரிய ஆழமான பயணத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சு. இதுல இருந்து நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்களை ஒரு தடவை தொகுத்து பாத்துடலாமா?
கண்டிப்பா.
1. முன்னோர் வழிபாடு. குடும்பத்துல அமைதி வரணும், தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையணும்னா முன்னோர்களை சரியா வழிபட்டு அவங்க ஆசிகளை வாங்குறது ரொம்ப அடிப்படை, ரொம்ப அவசியம்.
சரி.
2. பிராணாயாமத்தோட பேருண்மை. இது வெறும் உடற்பயிற்சி இல்ல. நம்ம உள்ள இருக்கிற கணக்கில்லாத சூட்சும ஆன்மாக்களை மேலே எழுப்பி அவங்க விடுதலைக்கு உதவி அதன் மூலமா நமக்கும் புண்ணியத்தை சேர்க்கிற ஒரு பெரிய ஆன்மீக செயல்.
மிக முக்கியம்.
3. விடுதலையும் புண்ணியமும். மத்த ஆன்மாக்களோட உயர்வுக்கு நம்ம ஒரு கருவியா இருக்கிறது நம்ம கர்ம வினைகளை குறைச்சு புண்ணியத்தை அதிகமாக்கி நம்ம வாழ்விலையும் ஆன்மீகத்திலையும் உயர வைக்கும்.
ஆமாங்க.
4. பக்குவமே பிரதானம். இந்த மாதிரி உயர்நிலை ஆன்மீக பயிற்சிகளுக்கு மனசும் உடம்பும் பக்குவப்படுறது ரொம்ப முக்கியம். சரியான வழிகாட்டுதல் இல்லாம, பக்குவம் வராம இதெல்லாம் செய்ய போறது ஆபத்து.
நிச்சயமா.
5. யாத்திரையும் சாதனாவும். புண்ணிய தலங்களுக்கு போறது ஆன்ம உயர்வுக்கு ஒரு உந்துதலா இருந்தாலும் முழுமையான நிலையான பலன் கிடைக்கணும்னா தொடர்ச்சியான சாதனா, அதாவது முறையான பயிற்சி ரொம்ப அவசியம்.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த ஞான முத்துக்களை பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் நமக்கெல்லாம் எவ்ளோ கருணையோட கொடுத்திருக்காரு பாருங்க.
இவ்ளோ விலை மதிக்க முடியாத வாழ்க்கையே மாத்தக்கூடிய இந்த தெய்வீக வாக்குகளை கேட்ட நீங்க எல்லாரும் இத உங்களோட மட்டும் வச்சுக்காம மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறது ஒரு முக்கியமான கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. இது ஒரு பெரிய சேவை. அறியாமையில இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டுறது மாதிரி ஒரு புண்ணியம் இல்ல. நிறைய பேருக்கு தெரியாத ஆனா வாழ்க்கையோட பல பிரச்சனைகளுக்கு தீர்வா இருக்கக்கூடிய இந்த உண்மைகளை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள நீங்க பகிரணும்.
ஆமா.
உங்க வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம், எக்ஸ், லிங்க்டின்னு, டெலிகிராம்னு நீங்க யூஸ் பண்ற எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி பண்றது மூலமா பல பேர் வாழ்க்கையில ஒரு சின்ன வெளிச்சத்தையாவது ஏத்தி வைக்கலாம்.
ஒருத்தரோட தீராத குடும்ப பிரச்சனைக்கு இது தீர்வு அமையலாம். இல்ல நான் ஆன்மீக பாதையில தெளிவில்லாம தவிக்கிற ஒருத்தருக்கு வழிகாட்டுதலா இருக்கலாம், இல்லையா?
கட்டாயமாங்க. இது சும்மா ஷேர் பண்றதில்ல, இது ஒரு ஞான தானம். இந்த மாதிரி தெய்வீக செய்திகளை பரப்புறது, வழிகாட்டுறதுங்கிறது பெரியவங்கெல்லாம் சொல்ற மாதிரி முதல் தர உயர் புண்ணியம்.
முதல் தர உயர் புண்ணியமா?
ஆமாம், இதை விட பெரிய புண்ணிய செயல் வேற என்ன இருக்க முடியும்? அதனால தயங்காம உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இந்த ஞானத்தை பகிருங்க. பரம் பூஜ்ய அகத்தியர் மாமுனிவரோட இந்த வழிகாட்டுதல் நம்ம அன்றாட பிரச்சனைகள்ல இருந்து ஆன்மாவோட கடைசி லட்சியமான முக்தி வரைக்கும் ஒரு முழுமையான பார்வையை தருது இல்லையா? குறிப்பா அவர் சொன்ன அந்த ஆன்மாக்களை மேலெழுப்பும் பயிற்சியோட நோக்கம், அதோட பின்னணி, இதெல்லாம் நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது.
உண்மைதாங்க. நீங்க கேட்ட இந்த விஷயங்கள்ல அது முன்னோர் வழிபாடா இருக்கலாம், பிராணாயாமத்தோட ரகசியமா இருக்கலாம், இல்ல பக்குவத்தோட அவசியமா இருக்கலாம். எது இன்னைக்கு உங்களை ரொம்ப ஆழமா தொட்டது? உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலயோ இல்ல உங்க ஆன்மீக பார்வையிலயோ இந்த கருத்துக்கள் எப்படி பொருந்துது? இதுல நீங்க எதை எடுத்துக்கலாம் நினைக்கிறீங்க? இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதுதான் உங்களுக்கான இன்றைய சிந்தனை தூண்டல்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.